mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பூந்தாளை கிராமத்தைச் சேர்ந்தவர் அசோக். இவரது தாயார் அஞ்சம்மாள் பெயரில் அரசு கொடுத்த நிலத்தில் அரசு சார்பில் 1996 முதல் 97 வரை இல் தொகுப்பு வீடு கட்டப்பட்டுள்ளது. அசோக் குடும்பத்தினர் அந்த வீட்டில் வசித்து வரும் நிலையில் அப்பராஜபுரம் கீழத்தெருவில் வசித்து வரும் துரையரசன் என்பவர் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினைக்காக அசோக் வீட்டில் புகுந்து அடியாரை வைத்து மிரட்டியிருக்கின்றார். மேலும் அரசு கொடுத்த கான்கிரீட் தொகுப்பு வீடு ஆட்களை வைத்து அடித்து உடைத்துள்ளார். இது சம்பந்தமாக அசோக் குடும்பத்தினர் பொறையார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட துரையரசன் மற்றும் ரவுடி கும்பலிடம் இருந்து தங்களை காப்பாற்ற வேண்டும் என பாதிக்கப்பட்ட அசோக் குடும்பத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீடியோ ஆதாரத்துடன் மனு அளித்தனர்.
தரங்கம்பாடி தாலுக்கா அப்பராஜபுரப்புத்தூர் பூந்தாழை வசித்து வரும் அஞ்சம்மாள். இவரோட இடம் அப்பராஜபுரம் தெற்கு தெருவில் ஒரு 50 சென்ட் நிலம் இடம் இருக்குது. அவர் 2 தலைமுறையாக அதில் தான் குடியிருந்து வராங்க. அது அரசு தொகுப்பு வீடு கட்டி தொகுப்பு வீட்டில் அவங்க தான் குடியிருந்து வராங்க. அந்த குடியிருந்த இடத்துல வந்து ஒரு தனிநபர் துரையரசன் என்பவர் வந்து அத்துமீறி அடியாரில் வந்து கொண்டு வந்து அடித்து தாக்குதல் நடத்தி அந்த வீட்டையும் உடைச்சி அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பொறையார் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. புகார் அளிக்கப்பட்டு ஒரு